மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். நம்ம எப்படி வரணுமா? கர்த்தருடைய ஆலயத்துக்கு மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட. நம் கர்த்தர் நமக்கு யாவையும் செய்கிற தேவன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். நமக்கு என்னென்று அவருக்கு தெரியும். நம்மளுடைய இருதயத்தை அறிந்து ஆராது நம்ம ஆராய்ந்து வைத்திருக்கிற தேவன் எப்பவுமே நமக்காக யா- நமக்கு முன்ன நிக்கிறவர் ஆண்டவர் மட்டும்தான். நம்ம ஆலயத்துக்கு வரும்போது எப்படி வரணுமா? தேவனை மாத்திரம் நினைக்கணும். நம்ம சொந்த கதை அல்ல. நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தா கூட கர்த்தருடைய சமூகத்துக்கு வரும்போது ஆனந்த சத்தத்தோட அவரை துதிக்கணும். அவருக்கு மிகவும் பிரியமானது எது? துதிக்கிறது, ஸ்தோத்திரம் பண்றது. அவரை ஆராதிக்க ஆராதிக்க அவர் அவர் ரொம்ப ஹாப்பி ஆகி நம்மளுடைய இருதயத்தின் வேண்டுதலெல்லாம் நிறைவேற்ற செய்கிற தேவன். ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும். கர்த்தருக்கு என்ன வேணும்? துதிக்கணும், ஆராதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும். அவர் சந்நிதி முன் வரும்போது தேவன் நமக்கு என்ன தேவையோ அவர் நிறைவேற்றுவார். லாஸ்ட் வசனம், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கு உள்ளது. எப்பயுமே கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். நம்ம நல்லவங்க இல்லையோ, ஆனா தேவாதி தேவன் நல்லவர். தேவாதி தேவனை நம்ம தொழுது கொள்கிற நாம் எல்லாரும் நல்லவர்களாகவே இருக்கணும். ஏன்னா கர்த்தர் நம்ம மேல உண்மையா இருக்கிறார். நம்மளோட உண்மைதான் அவருக்கு வேணும். நமக்கு என்ன தேவை? அவரு நம்ம அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? நம்ம உண்மையா இருக்கிறதா எதிர்பார்க்க. தாவீது எல்லா நாள்ல கர்த்தருக்கு உண்மையாவே இருந்தாங்க, கர்த்தருக்கு பிரியமா இருந்தாங்க. அதனால அவருடைய சந்நிதி எப்போதுமே தேவன் ஆசீர்வதிச்சார். ஆபிரகாமை ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிருக்கார். நம்ம தலைமை அவருடைய த- அவருடைய உண்மை எப்ப சொன்னோமா, தலைமுறை த ஆயிரம் தலைமுறை. நமக்கு எப்பயுமே கர்த்தர் நமக்கோ இருக்கும்போது அவருடைய கிருபை என்னைக்குமே இருக்கும். அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும். நம்ம கூட கர்த்தருக்கு உண்மையா இருந்தா நிச்சயமா நம்மளோட குடும்பங்களையும் நம்ம ஒவ்வொரு தேவன் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். இந்த சங்கீதத்தை கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.